நைட்டு ஒரு 11 மணி 12 மணிக்கெலாம் வீட்டுக்கு போயிட்டேன். திரும்பி காலையில் வந்தாங்க. வேலைக்கு போனேன். அண்ணங்கிட்ட வேலை இல்லை. அவர் சொன்னார், வேலை இல்லைப்பா ஒரு 2 நாள் பொறுத்துக்கோ அப்படின்னாங்க. அப்புறம் இவங்க வந்துட்டாங்க. இவங்க வந்து என்ன சொன்னாங்க, அண்ணன் வீட்டில் தங்காத, என் கூட நான் ரூம் எடுக்கிறேன், என் கூட தங்கிக்கோ அப்படின்னாங்க. நான் சொன்னேன், இல்லை ஃபேமிலி கூட இருந்தால் தான், அந்த மாதிரி இருந்தால் இன்னும் ஏற்கனவே என் வீட்டில் பிரச்சனை, இந்த பிரச்சனைலாம் தெரிஞ்சால் இன்னும் பிரச்சனை ஆகும் அப்படின்னு. இல்லை அதெல்லாம் நான் பார்த்துக்கிறேன், இல்லைன்னா நம்ம லாட்ஜுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு லாட்ஜுக்கு கூப்பிட்டாங்க. ஒரு 2-3 டைமு டெய்லியும் லாட்ஜுக்கு போயிட்டே தான் இருந்தேன் நைட்டு. ஆனால் திரும்பி மக்கிய நாள் என்ன பண்ணேன், இந்த மாதிரிலாம் போனால் போலீஸ் பிரச்சனை வரும், அது வரும் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சின்னம்மா வீடு ஒன்று இருக்குது. அவங்க எப்படின்னா குழந்தைங்க வேணான்னு விட்டுட்டு போயிட்டாங்க. கேரளாவிலே போய் கேரளாக்காரங்களே கல்யாணம் பண்ணிட்டு அங்கேயே அவங்க இருக்கிறாங்க. அவ வந்து நான் அடிக்கடிக்கு வீட்டுக்கு போயிட்டு வருவேன். அவங்க கொஞ்சம் தண்ணி அடிப்பாங்க. வீட்டுக்கு 2 பேருமே அவங்க தண்ணி அடிப்பாங்க. நான் அவங்க வீட்டுக்கு போனேன். அப்போ இவங்ககிட்ட சொன்னேன், எங்கள் சின்னம்மா வீடு இருக்குது. ஒரு வாரமாக ஃபோனில் பேசிகிட்டு இருந்தாங்க. பேசி அவங்க அந்த சரி நான் இந்த மாதிரிம்மா எனக்கு அவள் யாரும் இல்லைன்னு சொன்னால் நானும் சொல்லி எல்லாத்தையும் சொன்னேன், உண்மையெல்லாம் சொல்லிட்டேன். ஆனால் இருந்தும் பரவாயில்ல, நான் இப்போ தான் வெளிநாட்டுலேருந்து வந்தேன், நான் இங்கே இருக்கிற வரைக்கும் நான் உன்னை பார்த்துக்கிறேன்னா நான் சொல்லியும் கேட்காம அவள் சும்மா என்னை டார்ச்சர் பண்ணா. சரி நானும் என்ன பண்ணிட்டேன், நானும் இங்கே தனியாக தானே இருக்கேன் அப்படின்னு சொல்லி நானும் கூப்பிட்டுக்கிட்டோமா அப்படின்னு சொன்னேன்.